ஹலோ செல்ல குட்டீஸ்களா, சண்டே மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஒரு ஈவெண்ட்டுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். இந்த அவுட்ஃபிட்டில் தான் நான் ரெடி ஆக போகிறேன். அண்ட் பயப்படாதீங்க, மேக்கப் பண்ணிகிட்ருக்கேன். ஃபைனலாக இது தாங்க நம்ம பட்டி டிம்பரிங் பார்த்தா அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லிடுங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம ஒரு பெரிய ஈவெண்ட்டுக்கு போகிறோம். கார் புக் பண்ணியிருந்தேன், கார் வந்துடுச்சு. அண்ட் செம்ம எக்ஸைட்டிங்கோட போயிட்டு இருந்தேன்.
எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எஸ்பிஎஸ் மஹால் கருமண்டபம்க்கு வந்திருக்கோம். அகில இந்திய வேளாண் விற்பனையாளர்கள் சங்கம் மாநாடு நடந்தது.
மாநாடுனா சொல்லவா வேணும், மக்கள் கூட்டம் அவ்வளோ பேர் இருந்தாங்க. எம்பிஸ், மினிஸ்டர்ஸ், விஐபிஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு அழகழகான கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த சிங்கத்தில் உண்டியல், குபேரர் பொம்மை, இதெல்லாம் ரொம்ப பிடிச்சது. அண்ட் ஸ்டேஜ் டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா இளநீர், செவ்வாழை அண்ட் பிளாஸ்டிக் பூலாம் அப்படியே என்னமோ கிராமப்புறத்தில் இருக்க மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. தமிழ்நாடு வேளாண் இடுபொருள் விற்பனையாளர்கள் சங்கம் 38வது பொதுக்குழு கூட்டம் பிரம்மாண்டமாக நடந்தது. அண்ட் ஃபுட்டு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதாவது விருந்தாளியை கவனிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் அவ்வளோ பாசமாக கவனிச்சாங்க. ஈவெண்ட் எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஃபுல் வீடியோ லிங்க்ல கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. பாய்.